ஹரிவோம். வார ராசி பலன்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஒன்றாம் தேதியிலிருந்து, அதாவது ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமை சஷ்டி விரதம் இருக்குது. செவ்வாய்க்கிழமை அஷ்டமி, புதன்கிழமை வாஸ்து நாள் காலையில் ஒம்பது ஐம்பத்தி எட்டுலேருந்து பத்து முப்பத்தி நாலு வரைக்கும் இருக்குது. வீடு கட்டுறதுக்கான முயற்சி வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல நாள். வியாழக்கிழமை சுபமுகூர்த்தம், வெள்ளிக்கிழமை ஏகாதசி, சனிக்கிழமை பக்ரீத் பண்டிகை. மேசராசிக்கு இந்த வாரம் முழுவதும் நல்ல செயல்களில் ஈடுபடுவீர்கள். புதிய முயற்சி வெற்றி பெறும். மகிழ்ச்சியாக காணப்படுவீர்கள். புதிய புதிய வாய்ப்புகள் ஏற்படும். ரிஷபராசி என்பர்களுக்கு உங்களுடைய தொழிலை முக்கியமாக கருதி தொழிலில் மேன்மை அடைவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துவீர்கள். தெய்வீகமான சூழ்நிலை ஏற்படும். மனநிலையில் இருந்து வந்த பயம் விலகும். மிதுன ராசி என்பர்களுக்கு புதிய நட்புகள் கிடைக்கும். மனவேதனை குறையும். சரியான நம்பிக்கையான நபர்களை பழகி தேர்ந்தெடுப்பீர்கள். கடகராசி என்பர்களுக்கு பழைய கடனை அடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். வியாபாரம் நன்றாக இருக்கும். சிம்மராசி என்பர்களுக்கு தொழிலில் உத்வேகம் பிறக்கும். புதிய புதிய நன்மைகள் பிறக்கும். குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக காணப்படுவீர்கள். வாரம் முழுவதும் முருகப்பெருமானின் வழிபாடு சிறப்பு தரும். கன்னிராசி என்பர்களுக்கு கடன் குறையும், கவலை குறையும். தைரியமாக செயல்படுவீர்கள். வாரத்தில் ஒரு நாள் அன்னதானம் செய்து மகிழ்வீர்கள். புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். உங்களுடைய பழைய பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் அது சரியாகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். துளாராசி என்பர்களுக்கு தெய்வீகமான சூழ்நிலை ஏற்படும். புதிய நம்பிக்கை பிறக்கும். வியாபாரம் மிகச் சிறப்பாக நடக்கும். உங்களுடைய தொழிலில் ஏற்பட்டு வந்த இடர்பாடுகள் விலகக்கூடிய வாரம் இது. விருச்சிகராசி என்பர்களுக்கு உங்களுக்கு தொல்லை கொடுத்தவர்கள் உங்களை விட்டு விலகுவார்கள். உங்களுக்கு பிரச்சனையாக இருந்தவர்கள் பிரியக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். வியாபாரம் நன்றாக நடக்கும். மனநிலை பாதிப்பிலிருந்து நல்ல முன்னேற்றத்திற்கு வருவீர்கள். தனுசு ராசி என்பர்களுக்கு தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். செய்யும் தொழிலே தெய்வம் என்று இருந்த உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வாரம் முழுவதும் நல்ல பலன்கள் கிடைக்கும். மகிழ்ச்சியாக காணப்படுவீர்கள். தைரியமாக இருக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை மட்டும் பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனம் தேவை. மகர ராசி என்பர்களுக்கு திங்கட்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் சந்திராஷ்டமம் இருக்குது. அதில் மட்டும் கொஞ்சம் கவனம் இருக்கணும். வாகனங்களுக்கு போகும் பொழுது எதையும் மறக்காமல் எடுத்து செல்ல வேண்டும். பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லும் போது மன தைரியமும் நன்னம்பிக்கையும் உடையவர்களாக விளங்குவீர்கள். இந்த வாரம் முழுவதும் தொழில் சிறப்பாக இருக்கும். கடனில் சிறு பகுதியை கட்டி மகிழ்வீர்கள். கும்பராசி என்பர்களுக்கு அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கும். புதன்கிழமை கவனம் தேவை. தைரியமாக செயல்படுவீர்கள். புதிய புதிய முடிவுகளை எடுத்து செயல்படுவீர்கள். வியாபாரம் நன்றாக இருக்கும். வேலை வாய்ப்புகள் நன்றாக இருக்கும். தன்னம்பிக்கை பிறக்கும். நம்மளை காப்பாற்றுறதுக்கு தெய்வம் இருக்குங்கிற முழு நம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். கும்பராசி என்பர்களுக்கு புதன், வியாழன், வெள்ளி மூன்று நாட்கள், அதாவது புதன்கிழமை அவிட்ட நட்சத்திரத்துக்கு, வியாழக்கிழமை சதய நட்சத்திரத்துக்கு, வெள்ளிக்கிழமை பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. மீன ராசி அன்பர்களுக்கு வாரம் முழுவதும் சிவபெருமானின் அருளால் செய்யும் காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும்.
சனிக்கிழமை மட்டும் பூரட்டாதி நட்சத்திரத்திற்கும் உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கும் சந்திராஷ்டமம் இருக்கிறது. கவனமுடன் செயல்படக்கூடிய நாள். மற்ற வகையில் உங்களுடைய தொழில் மேன்மையடையும். சகோதர உறவு பலப்படும். சகோதர உறவு வகையில் இருந்து வந்த சிறு சிறு பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் விலகக்கூடிய வாய்ப்பு இருக்கும். வார ராசி பலன்கள் நம்ம வந்து கண்டிப்பாக பார்த்து பார்த்து நிறைய பேர் எங்களுக்கு நல்ல விதமான மகிழ்ச்சியான சந்தர்ப்பங்களை செய்யுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் கா கீழே மென்ஷன் பண்ணலாம். மீண்டும் அடுத்த வாரம் ராசி பலன்கள் நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை விடைபெறுவது உங்கள் நல்ல நேரம் Nagaraj. வாழ்த்துக்கள். வணக்கம்.